கோயில் அழிஞ்சு போகணும், எவ்வளவோ அழிஞ்சு போடுது. லிங்கம் மட்டும்தான் இருக்கும். எத்தனையோ வயல்வெளியிலையும் வரப்புலையும் தோப்புலையும் லிங்கம் மட்டும் இருக்கும். சுற்றியுள்ள பரிவாரங்கள், கட்டடங்கள், செங்கல் தலைகள் தான் பெரும்பாலான கோயில்கள். சோழ காலத்தில் தான் கருங்கல் கற்றளியாக மாறுது. கற்றளியே நிறையா அழிஞ்சு போயிருக்கு. உதாரணத்துக்கு திருவலஞ்சுழி கோயில் பக்கத்தில் உத்தம சோழீஸ்வரம்னு செம்பியன் மாதேவி எடுத்த கோயில் ஒரு கற்றளி எடுத்திருக்காங்க. அந்த கற்றளிக்கு உள்ள நிபந்தங்கள்லாம் கல்வெட்டு ஆயிருக்கு. பட் அந்த கோயில் அழிஞ்சு போய் அந்த கோயிலுடைய கல்லை கொண்டாந்து திருவலஞ்சுழி தெற்கு கோபுரத்தில் கட்டியிருக்காங்க. இன்றைக்கும் அந்த கல்வெட்டு, அந்த கோயிலுடைய கல்வெட்டு அங்கே இருக்குது. அதேமாதிரி சாரங்கபாணி கோயிலில் கோபுரம், முதல் கோபுரத்தில் 108 கர்ணங்களில் இருக்குது. அந்த கோயில் பெருமாள் கோயில் வந்து சிவன் கோயில் காரணம் எப்படி வந்ததுன்னா, அந்த கோயில் சோழ மாத்தாண்ட சதுர்வேதி மங்கலத்திலேருந்து திருமயானமுடையார் கோயிலேருந்து வந்ததுக்கு ஆதாரம் அந்த பேஸ்மெண்ட்டில் ஒரு கல்வெட்டு இருக்குது. சோழ மாத்தாண்ட சதுர்வேதி மங்கலங்கிறது வேப்பத்தூர் அவனி நாராயண சதுர்வேதி மங்கலமாக இருந்தது. அப்புறம் ராஜராஜன் பேரில் தான் அவன் பேரில் சோழ மாத்தாண்ட சதுர்வேதி மங்கலம்ன்றது. அங்கே ஒரு மயான ஈஸ்வரர்னு ஒரு கோயில் இருந்து அழிஞ்சு போய் கோவிந்த தீட்சிதர் பேரில் தான் நிறையா கும்பகோணத்தை சுற்றி நிறையா கோயில்கள் வந்து புனரமைப்பு செய்கிறார் அவர். அப்போ அங்கங்கே கிடக்கிற கல்லெல்லாம் கொண்டாந்து கும்பகோணத்தில் கோயில் கட்டுறார்.